ஹாய் பிரகு முருகன் இன்னைக்கு வீடியோ நம்ம எதா பார்க்க போறோம்னா வேற இஸ்க் மெயின் அப்படிங்கிற மூலிமேடு தான் பாக்க போறோம் வாங்க வீடியோ தேரே ஈஸ்கமிங் இந்த பறக்கிற ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து ரொம்ப கோவப்படுற மாதிரி கேரக்டராக வச்சுட்டாரு அதாவது பார்த்தீங்கன்னா காலேஜில் வந்து எல்லாத்து கூடயும் சண்டை போட்டுட்டு இருக்காரு அதே காலேஜில் படிக்கிற பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க அவங்க தான் ஹீரோயின் அதாவது என்ன ரிசர்ச் பண்ணுறாங்கன்னா கோபடுறவங்களை வந்து சாந்தப்படுத்துகிற மாதிரி ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க அந்த சமயத்தில் தனுஷ் வந்து அந்த காலேஜில் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்து இவனை இப்படியே நம்ம சாந்தப்படுத்திட்டோம்னா நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா தனுஷை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க தனுஷ்க்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயின் வந்து ரொம்ப வெள்ளையாக அழகாக இருக்காங்க அதை பார்த்ததையுமே அவனுக்கு லவ் வந்து வருது ஆனா ஹீரோ எடுத்து பாத்தீங்கன்னா இவன் எப்படியோ இருக்க போகப்படுறது தடுத்து நிறுத்தி அவன் எப்படியோ சாந்தமாக்கிறான் அப்படிங்கிற எண்ணத்தோட பாத்தீங்கன்னா அவங்களோட பழகிட்டு இருக்காங்க ஆனா அந்த பொண்ணுக்காக பாத்தீங்கன்னா அவன் சாந்தமாயிடுறான் ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஹீரோ வந்து புடிச்சிருக்கா இல்லையானே தெரியல அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நீ எங்க வீட்டுல வந்து கப்பாட்ட பேஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க ஸோ ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டை போய் பேச போகிறாங்க அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இட்ஸ்ட் பண்ணிடுறாரு மூணு ஸ்டேட்டஸ் என்ன ஏன் என்ன அப்படி சொல்லி இட்ஜெட் போயிடறாரு அந்த இடத்துல போகப்பட்ட பந்து வந்து நான் ஐஏஎஸ் ஆகிட்டு வரேன் அதுக்கப்புறம் நம்ம பொண்ணை கொடுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் கிராமி அவர் ஐஏஎஸ் பாட்ஸ் சொல்லிடறாரு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா யுஎஸ்க்கு வெளிநாடு போயிட்டு வந்துடுறாங்க இந்த சமத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயின் பார்த்து ஒரு லவ் பார்த்து வந்துருது ஸோ அவங்க ரெண்டு எங்கேஜ் எங்கேஜ்மெண்ட் இடத்துக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் பாசிட்டிவிட்டியும் வந்துட்டு வீட்டுக்கு ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷ் பார்த்தீங்கன்னா கோவத்தில் வந்து அந்த பண்ணோட எங்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனில் போய் பெட்ரோல் புத்து வச்சுருக்காரு அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க பிரகாஷ் சார் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டு போய் கெஞ்சுறாரு இந்த மாதிரி என் பையனை விடுதலை வைங்க அப்படின்னு சொல்லி அவர் பார்த்திங்கன்னா நீ எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் உன் பையனை விடுதலை பண்ணுற அப்படிங்காம சொல்லிருக்கிறாரு ஸோ உடனே பார்த்தீங்கன்னா பிரகாஷ் சார் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாரு அந்த உமான பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜா சார் வந்து ஆக்ஷன்ல யாபிட்றாரு ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து பெற்றில் ஃபீல் பண்ணி அவர் மைய லவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவ போகிறாங்க ஸோ அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா தனுஷ் வந்து எங்கேயோ போயிடறாரு காணாமல் போயிட்றாரு ஸோ அதுக்கப்புறம் திரும்ப அவங்க ரெண்டு பேர் சந்திச்சாங்களா இல்லையா அவங்க மறுபடியும் அந்த காலத்தில் சொன்னாங்களா இல்லையாங்கிறதான் அந்த படத்தோட ஸ்டோரி இந்த படத்தில் பாசிட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா தனுஷோட ஆக்டிங் தான் தனுஷ் பார்த்தீங்கன்னா ஹிந்தி படமாக இருந்தாலும் சரி தமிழ் படமாக இருந்தாலும் சரி ஹாலிவுட் படமாக இருந்தாலும் சரி ரொம்பவே நல்லா நடிக்காரு அதில் பார்த்தீங்கன்னா அம்பியாவது இது படத்தே சூப்பராக நடிச்சிருப்பாரு இந்த படத்துலையுமே வேற லவ் நடிச்சிருக்கேன் இந்த படத்தில் ரெண்டாவது பாசிட்டிவ் என்ன பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடிச்ச ஹீரோயின்னு அவங்களுமே நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க இந்த படத்தில் கொடுத்த ரோல் வந்து அவங்களை ஆக்டாக பண்ணியிருந்தாங்க இந்த படத்தில் அடுத்த என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏஆர்எம்என் ஒரு மியூசிக்காக வேறு லெவலில் பிடிச்சிருக்காரு ஒவ்வொரு பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்க ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காரு ஏறான நல்லா தான் பண்ணுறாரு ஸோ இந்த படத்தை நல்லா தான் பண்ணியிருக்காரு இந்த படத்தில் நெகட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஸ்கோரியில் ஃபஸ்ட்டே வந்து ஹீரோ ஹீரோயின் வந்து சேரமா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி காமிச்சு வர்றாங்க ஸோ இந்த மாதிரி படம் பாக்கும்போது என்ன ஆய்னா நமக்கு வந்து ச மூட் அவுட் அதுக்கப்புறம் என்னதான் வந்து பர்ஃபார்ம் பண்ணாடின்னு இந்த ரவுட் சேராரு அப்படிங்கிறது தெரிவித்து வரை நம்ம படம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போயிடும் அது மாதிரி தான் அந்த படம் போயிடுச்சு ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸோட சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஆர்டிஃபிஷியலாக அந்த மாதிரி இருந்துச்சு அம்மா ஒன்றும் நல்லா இல்லை இந்த படத்தில் அடுத்துக்கிட்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு காதல் தோல்வி ஆயிடுச்சுன்னா உடனே குடிகாரனா மாறிடணும் குடிகாரியா மாறிடணும் அப்படிங்கிற மாதிரி காட்டுறது அதாவது உலகத்தில் எல்லாருமே காதடிப்பாங்க ஒவ்வொருத்தங்களுக்கு லோப்பிள்ளை வந்து எப்படியோ ஒரு வந்து நடந்தால் சீரும் அதுக்காக குடிதான் வந்து சீருவா இதை வந்து ஒரு மெயின் போக்கஸா வந்து இருக்கிறது வந்து நம்ம வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை ஸோ இந்த மாதிரி காட்சிகள் வந்து எப்பயுமே எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லது அந்த படத்தோட கன்ஃபியூஷன் என்ன ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு பயிரை பிடிச்சிங்கன்னா எந்த பேக்கேஜுமே அவனுக்கு ஓப் புக்காக இருந்துருக்கிறதே ரொம்ப நல்லது சின்னதாக ஓப் கொடுத்திங்கனாலே சின்ன நூல் விட்டிங்கனாலே அவனுக்கு ரொம்ப பெரிய கயிறு நினச்சிக்கிட்டு அவன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ண அனுப்பிடுவான் ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் பார்த்திங்கன்னா தனுஷ் வந்து அந்த பொண்ணுக்காக வந்து நிறைய கேரக்டரை வந்து சேஞ்ச் பண்ணி பண்ணிக்குவாரு ஆனால் அப்போ கூட அந்த பொண்ணு வந்து காதல் வேடாகும் இவன் வந்து ஃபோர்ஸ்குள்ள இவனுமே பள்ளிட்டுமே வந்து புரிஞ்சுப்பான பொண்ணுக்கு நம்ம மேலே காதல் அப்படிங்கறது அப்படிங்கிறது தரணும் இவனு உணர மாட்டேங்கிறான் அந்த பொண்ணு வந்து சின்னதாக ஒரு போடுறது வந்து ரொம்ப வந்து உணர்ச்சி கூகிறான் இப்படத்துலயா இருந்தாலும் சரி ரியாலிட்டியா இருந்தாலும் சரி நம்ம காதலிக்கிற முன்னாடி ஒரு பையகர்ந்து பேசுறதுக்கு முன்னாடி அவன் என்ன தோட்டத்தில் இதுதான் அப்படிங்கிற போது அவரு நாங்கள் விலைக்கு போகிறது எப்பயுமே பெட்டர் இந்த படத்துல ரேட்டிங் பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஏழுக்கு ரொம்ப இந்த வீடியோ நம்பர் பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்